எல்லாருக்கும் வணக்கம்ப்பா, பாண்டி பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வர வரப்போகிற காலங்களில் நம்ம என்ன பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம பசங்க வந்து ஃபஸ்ட்டு இருந்த பசங்க வந்து வயசு போயிடுச்சு, வயசு முடிஞ்சிருச்சு, இருபத்தி மூணு வயசு இருபத்தோரு வயசு முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு தெரியும், முழு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி யோசித்துக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி, இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஆர்மிக்குள்ளேயோ பிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் அப்படி இந்த முக்கியமான இடத்துலலாம் அவங்க வந்து போயிட்டாங்க. நிறையா பேர் வந்து இன்னும் வந்து நூற்றில் தொண்ணூறு சதவீத பேர் போகல, மீ பத்து சதவீத பேர் தான் உள்ளே போயிருக்காங்க. ஏன் அவங்க முயற்சி பண்ணாங்க, அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து அடுத்தடுத்த இடத்துக்கு நகர்ந்து போனாங்க. நீங்கள் வந்து அப்படியே தான் இருக்கீங்க. பழைய பசங்க எல்லா பேருக்கும் நான் திரும்பி சொல்கிற ஒரே வார்த்தை, நம்பிக்கையை விட்டுறாதீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருங்க, சும்மாவே இருக்காதீங்க. வீட்டு கஷ்டத்தை நினச்சி பார்த்து வேலை அது இதுன்னுலாம் போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா உங்கள் மைண்டு மாறிடும். ஃபுல்லாக வேலை, பணம், பணத்தை பார்த்த பின்னாடி பணம் பணம் தான் தோணும். வேலைக்கு போவோம், ஒரு செட்டில் ஆகும்னு சொல்லி என்ன வராது. அதனால் உங்கள் காலத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், ஐடிபிஐபி எது போட்டாலும் சரி, எஸ்எஸ்சிஜிடி எந்த ஒரு இது போட்டாலும் சரி, துணை இராணுவ படையோ எந்த ஒரு இது போட்டாலும் இப்போ வந்து ஆர்மின்னு இருக்காதீங்க. ஏன் நான் ஃபஸ்ட்டு வந்து ஆர்மி ஆர்மின்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுவேன். இப்போ ஆர்மின்னு ஏன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னா அக்னிபத்து வந்திருக்கு, அதை வந்து எனக்கு வந்து அவ்வளோ விருப்பம் இல்லை. அந்த ஒரே காரணத்தினால தான் நான் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல, வைக்கிறதில்ல, அதை பற்றி நான் அவ்வளோவா வீடியோ போடுறதில்ல. இப்போ அதை இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் மனம் தளராமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு முயற்சி நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் யோசிக்கணும். நான் என்ன பண்ணுறேன் இப்போ, அடுத்து என்ன பண்ண போகிறேன்றது நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் யோசித்தா தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அடுத்தே வந்து புத்திமதி சொல்லுவானே தவிர உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தூக்கி விட மாட்டேன், சரியா? சொல்லத்தான் செய்வான், தம்பி இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி சொல்லத்தான் செய்வான். நானாலும் சரி யாருனாலும் சரி, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லத்தான் செய்வோம். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். அடுத்தடுத்த படிக்கு நகர்றதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாமே உங்க கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டுட்டீங்க, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறையா காலங்கள் போயிருச்சு, காலங்கள் கடந்து போயிட்டே தான் தம்பி இருக்கும், நாட்கள் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நீ அப்படியே தான் இருக்க. அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றத நீ வந்து திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு போ. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வெற்றி பெறுவ. வெற்றியோ தோல்வியோ கண்டிப்பாக ஜெய பண்ணுற ஒரு நம்பிக்கையில் செயல்படு, கண்டிப்பாக வெற்றி பெறுவ. நம்பிக்கை தான் எல்லாமே தம்பி. ஃபஸ்ட்டு உன்னை நீ நம்பு. நிறையா பேர் விஷயத்தில் நிறைய பேர் மனசில் இருக்கிற ஒரே விஷயம், என்னால் முடியாதா, என்னால் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்கடா தம்பிலா. இப்போ அண்ணனே நாலு செலெக்ஷன் அட்டன் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கேன். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு செலெக்ஷனில் அடித்து ரன்னிங் அடித்து மெடிக்கல் அடித்து அப்படி இப்படிலாம் வரல, சரியா?
எல்லாமே முயற்சி தான். உனக்கு தெரியும் நான் இவ்வளோ பண்ணால் இவ்வளோ இவ்வளோ ஓடுனா இவ்வளோ ஓடிடுவேன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை வர முடியும் ஓடு. இவ்வளோ படித்தா நான் பாஸ் ஆயிடுவேன்ற நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை அளவு படி. எந்த ஒரு விஷயத்தில் குறையா இருக்கோ அந்த குறைய வந்து நியர்த்தி பண்ணு, முடி, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு முயற்சி பண்ணு. ஏன்னா நான் வந்து இந்த விஷயத்தில் வந்து சொல்லணும் வைக்கணும்னு சொல்லி நினைப்பேன். என் கால சூழ்நிலை, நான் இருக்கிற இடம் வசதி எல்லாத்தையும், நான் இருக்கிற வேலை பார்க்குற வேலை எல்லாத்தையும் பார்த்து தான் என்னால் வீடியோ போட முடியுது. ஏன்னா எனக்கு இங்கே அழுத்தம் அதிகமாக இருக்குது. நான் வீடியோ ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோ பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் காலத்தில் தான் இப்பயும் அந்த நைட் நேரத்தில் அந்த நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் எனக்கு வந்து அந்த கால நேரம் சூழ்நிலை எல்லாம் அமைஞ்சு வர மாட்டேங்குது. வந்தால் தான் என்னால் வீடியோ பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கால நேரத்தை வந்து நேர்த்தி பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையை விட்டுறாதீங்க தம்பி. இந்த ஒரே வாழ்க்கை ஒரு லைஃப். நான் திரும்பி திரும்பி நிறையா வீடியோவில் சொல்கிற ஒரே வார்த்தை தான், இந்த ஒரு வாழ்க்கைடா தம்பி, திரும்பி திரும்பி வராது. சரியா? நீ செத்துட்டேன்னா உன் லைஃப் முடிஞ்சுச்சு. அதோட முடிச்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்து இருந்தேப்பா வச்சாப்பா செத்தாப்பா ஸ்டேட்டஸ் போட்டு அப்படியே முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு வருஷ வருஷத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸை போட்டுருவாங்க வைப்பாங்க. அதோட சரி. சரியா? ஆனால் நீ எப்படி இருக்க, என்ன இருக்க, எப்படி வாழ போகிற, எப்படி இருக்க போகிறன்றது உன் கையில் தான் இருக்குது. சரியா? எப்படி பிறந்தோன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. எப்படி நம்ம சாக போகிறோம் என்ன வந்து இப்போ வந்து நான் செத்தாலும் சொல்லுவேன் ஆர்மிக்காரன்டா ஆர்மிக்காரன் செத்து போனான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீ செத்தா என்ன சொல்லுவாங்க? வெட்டி பையன் இருந்தேன் ஊரில் சுற்றினேன் வச்சான் அப்படி போனேன் அப்படி ஆளுங்க செலெக்ஷன் போனேன் வச்சான் வச்சான் இப்போ சும்மா வந்து இப்படி போயிட்டேன்னு சொல்லி அப்படி சொல்லுவாங்க. சரியா? அதனால் உனக்கான ஒரு இடத்த நீ உருவாக்கணும்னா நீ தான் உருவாக்கணும். உனக்கான ஒரு இடத்த வந்து தேர்வு செய்ய. இதுன்னு இல்லை, இதுதான் வேணுன்ற முக்கியம் இல்லை. மொதல் வந்து ஆர்மி தான் வேணும் வேணும்னு சொல்லி நானே சொல்லுவேன். இப்போ அப்படிலாம் நினைக்காத. எதுனாலும் சரி எதுனாச்சும் ஒன்றில் வேலைக்கு போகணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் வா. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போ. உன் வாழ்க்கையை விட்டுறாத தம்பி. காலம் போயிட்டே இருக்குது. காலம் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. ஆனால் நீ அப்படியே தான் இருக்க. சரியா? அதை நீ புரிஞ்சுக்க. மது மாது பொம்பளை கிம்பளை இந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உன் வாழ்க்கையை பற்றி யோசி. சரியா? பொண்ணு இன்னைக்கு வருவா நாளைக்கு போவா தம்பி, நல்லா பேசுவா, வலிஞ்சு வலிஞ்சு பேசுவா அப்படின்னுவா, மானே தேனே பொன்மானேன்னுவா. ஒரு அளவுக்கு மேலே போனோன்னே கல்யாணம் அப்படி இப்படி வரும்போது நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க என்ன ஏதுன்றது அந்த ஒரு லெவலில் வந்துடும். சரியா? கழட்டி விட்டு போயிடுவாளுங்க பொம்பளைய, அதெல்லாம் நம்பாதீங்க. சரியா? அதனால் எல்லாம் பண்ணுங்க, காதல் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, பண்ண வேணாம்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் வந்து உங்க நீ செட்டில் ஆகிட்டு எல்லாம் பண்ணு, கண்டிப்பாக வந்து அது நல்லதாக நடக்கும். சரியா? கண்டிப்பாக உன்னை நீ நம்பி செயல்படு தம்பி. ஒரு ஒரு காரியமும் ஒரு ஒரு நொடியும் உனக்கானதாக நீ ஆக்கிக்க. அந்த நாட்களை வந்து வேஸ்ட் பண்ணிடாத. நான் திரும்பி திரும்பி சொல்கிற ஒரே வார்த்தை, உன் வாழ்க்கை உன் கையில் தான் தம்பி. நீ தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது. பின்னாடி யோசிக்காத.
நாட்கள் போச்சே, நான் ஓடாமல் போயிட்டேனே, வைக்காமல் போயிட்டேனேன்னு சொல்லி யோசிக்காத, சரியா? இப்போ வந்து பல பல சுச்சுவேஷன் கடந்து போயிட்டே இருக்குது, நாட்கள் போயிட்டே இருக்குது. கொரோனா அது இதுன்னு போட்டு இழுத்து கொண்டுட்டாங்க அவங்கள, அவங்க லைஃபே ஃபைல் பண்ணிட்டாங்க. அதை பற்றி நான் பேச விரும்பலை. அதெல்லாம் மறந்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை பற்றி யோசித்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு வழியை பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க தம்பி. வாழ்க்கை உன் கையில் தான் தம்பி இருக்குது, உன் வாழ்க்கடா தம்பி. அதை யோசித்து செயல்படு. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வெற்றி பெறுவேன்ற நம்பிக்கையோட செயல்படு. கண்டிப்பாக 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 நூறு சதவீதம் வெல்லுவ. அதுக்கு நான் நம்பிக்கை தரேன். உன்னை நீ நம்புனே நினச்சிக்க, என்னை நம்புற மாதிரி, சரியா? ஒரு நாள் என்னால் ஒரு நாள் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோட செயல்படு, கண்டிப்பாக வெற்றி பெறுவ. வாழ்க தமிழ். உன்னால் முடியாது ஒன்றுமே இல்லை தம்பி, முடியும்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்பு, நம்பி செயல்படு, சரியா? ஒரு நாள் நீ நம்பி ஒரு நாள் ஆரம்பிச்சுட்டே நினச்சிக்க, அது ஆரம்பமும் முடிவை வந்து தீர்மானிக்கும், சரியா? நீ எப்போ ஆரம்பிக்கிற எப்போ முடிக்கிறன்றது முக்கியம் இல்லை, எப்போ என்ன என்ன பண்ணுறன்றது தான் ரொம்ப முக்கியம். ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தம்பி, ஆனால் முடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதை நீ புரிஞ்சு செயல்படு, உன் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவ. கண்டிப்பாக உன் விஷயத்தில் வந்து ஆரம்பிச்சிரு, கண்டிப்பாக முடிக்கிறது வந்து நல்லதாகவே முடியும், சரியா? நம்பிக்கையோடு ஏறு. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் வந்து இந்த இதில் வந்து வேலைக்கு போவேன், கவர்மெண்ட் ஜாப் வாங்குவேன்ற நம்பிக்கையை உருவாக்கு, சரியா? அதான் நம்பிக்கையை, உன்னை உன்னைய நீ நம்பிக்கையை சேரு, வேற யாருமே இல்லை தம்பி, உனக்கு நீ மட்டும்தான், சரியா? வாழ்க தமிழ்.